தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் முகத்திரை கிழிந்தது, கோடியில் புரளும் நாம் தமிழர் கட்சியினர். ஆகையினால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி புதியதாக சீமானுக்கு எதிராக புரட்சி தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கியுள்ளனர் தம்பிகள். இது குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். முதல்ல இதற்கான காரணங்கள் என்ன வச்சுருக்காங்க, அதை பற்றிலாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அதன் பிறகு இந்த விஷயத்தை பதிவு பண்ண முடியும். அதனால் முதல்ல சீமான் முகத்திரை கிழிகிற அளவுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உலகத் தமிழர்களுடைய திரள் நிதியின் மூலம் சீமானுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அதிகமான வருவாய் கிடைக்கிறதாம். அப்புறம் சீமானுடைய பெயரிலும் மற்றும் அவரது மனைவியின் பெயரிலும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வாங்கி வைத்திருக்கிறார்களாம். 2011 சசிகலாவிடம் 11 கோடி ரூபாயை சீமான் வாங்கியுள்ளார். தேர்தல் காலங்களில் பல கட்சிகளிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு தான் அவர் வேட்பாளரையே அறிவிப்பாராம். காசுக்காக எதையும் செய்யக்கூடியவர் சீமான். நாம் தமிழர் கட்சி வளர்ந்துள்ளது, ஆனால் அதில் சீமான் மட்டும்தான் வளர்ந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி புரட்சி தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கியுள்ள ராஜா அவர்கள் இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, முடிஞ்சதா? இப்போ உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த நியூஸை பதிவு பண்ணியிருக்கிறது நம்ம பார்த்தது சன் நியூஸில் அதிகபட்சமாக பதிவு பண்ணது, முழுக்க முழுக்க அனைத்து திராவிட ஊப்பிகளாலும் பரப்பப்பட்டுள்ளது. இந்த சன் நியூஸில் அவர் பேசின அந்த விஷயத்தை வைத்து தான். இப்போ இதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய பாக்கியராஜன் அவர்கள், அவர் யார் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் அவர் யாருங்கிறதையும் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக கடந்த தேர்தலில் காசை வாங்கிக்கிட்டு கரும்பு விவசாய சின்னத்தை திருடிய கர்நாடகா கட்சியில் போட்டியிட்ட நபர் தான் இவர். ஆனால் இவர் நாம் தமிழர் கட்சியினராம். அது மட்டும் இல்லாமல் நாடகம் நடத்துவதற்கு கூட ஒரு சரியான ஆளை தேர்ந்தெடுக்க முடியல. நம்மிடம் மட்டும் வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மூக்குடைப்பட்டு போகிறாங்க இந்த திராவிட நபர்கள். தொடக்கத்தில் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் முகத்திரை கிழிந்தது அப்படி இப்படின்னு சொல்லும்போது பலருக்கும் கேட்கும்போது ரொம்ப மகிழ்வாக இருக்கும். அதில் சொன்ன ஒரு விஷயம் கூட உண்மையே இல்லைங்கிறது படிக்கும்போதே நமக்கு புரியுது. அவர் பேசும்போது அவ்வளோ பொய்கள் இருக்கிறது. இப்போ அவர் வந்து பதிவு பண்ண அந்த அது என்ன கட்சி, அது பாரதிய பிரைச்சா பார்ட்டியா, அந்த பார்ட்டி அந்த கட்சியுடைய நபராக அவர் வந்து பதிவான அத்தனை விஷயமும் ஆதாரத்தோடு நம்ம போட்டிருக்கோம். இவர் நாம் தமிழர் கட்சியினர் அப்படிங்கிறத ஆதாரத்தோடு ஒரு ஆளாவது வெளியிட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் உறுப்பினர் அட்டையை ஆன்லைனில் போட்டு வச்சுட்டு அதை எடுத்து வேணால் விட வாய்ப்பு இருக்கே தவிர, அது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அப்ளை பண்ணுற வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இப்படி யார் என்னன்னே தெரியாமல் பணம் கொடுத்து எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை முடக்க வரும்னும் போது மிகப்பெரிய மகிழ்வாக இருக்கிறது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிங்கிறது அபரிவிதமாக வளர்ந்துருக்குங்கிறது எதிரி நம்ம பயப்படும் போது தான் நம்மளால் உணர முடியுது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வளர்ச்சியை தடுக்க எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ட்ரை பண்ணுங்கள். சசிகலாவிடம் அவர் பணம் வாங்கினார்னு 2011 நடந்ததை இப்போ எடுத்து சொல்கிறாங்களாம். அப்படி ஒன்று நடக்கவும் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திரள்நிதி மூலம் மட்டுமே சீமானுக்கு அதிக வருவாய் கிடைக்குது அப்படின்னா 70 ஆண்டு காலத்தில் நீங்கள் திரள்நிதி வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே, அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேட்டர்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அடுத்த கேள்வி வந்து தேர்தல் காலங்கத்தில் பல கட்சியிடம் வந்து வேட்பாளரை பணம் வாங்கிக்கிட்டு அறிவிப்பார் சீமான்ங்கிறாங்க. முதல் முதலாக வேட்பாளரை அறிவிப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 2024 தனித்து நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ 2 நாள் முன்னாடி அறிவிச்சிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. 60 வேட்பாளர்களோ மேலே நான் தேர்ந்தெடுத்துட்டேன்னு இப்போ சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரே ஒரு ஆளை யாராவது காட்ட முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நமக்கு தெரியும். ஏன்னா கூட்டணியை தேடி ஓடுறவங்க வேறு, தனித்து கொள்கைக்காக மக்களுக்காக நிற்கிறவங்க வேறு. மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி திராவிடர்களுக்கு எரியுது அப்படிங்கிறது மட்டும் இந்த நிகழ்வின் மூலயமா நமக்கு தெள்ள தெளிவாக தெளிவருகிறது. ஒரு நாடகத்தை போட்டு ஒரு 2 நாள் ஒரு நாள் ஓட்டுறதில்லை, ஒரு மணி நேரம் கூட ஓட்ட முடியாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினர் இவ்வளவு வீரியமாக இணையத்தில் செயல்படுறாங்க அப்படின்னும் போது நிச்சயமாக இந்த பொய்ப்பரப்பும் திராவிடர்களுக்கு வயிற்றெரிச்சலாகத்தான் இருக்கும். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வையில் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.